இன்றைக்கி செட்டிநாடு கார சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். சிக்கன் 1 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு இது வந்து வரமிளகாய் வந்து நான் ஒரு 13 வரமிளகாய் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, 1 டீஸ்பூன் அளவு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வந்து சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது 1 கப் வருது. ஒரு புளிப்பு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 3/4 கப் அளவு சின்ன வெங்காயம், 3/4 கப் அளவு கட் பண்ண பெரிய வெங்காயம், ஒரு அரை கப் அளவு வெள்ளைப்பூடு, இஞ்சி வந்து கட் பண்ணது வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ அரைக்கிறதுக்கு இருக்கிறதெல்லாம் சேர்த்து அரைச்சிடலாம். தக்காளி போட்டுடலாம். வரமிளகா வந்து சில பேருக்கு ரொம்ப காரமாக இருக்கும் மிளகு அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இது சோம்பு, சீரகம், மிளகு. தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சமாக அரைச்சிடலாம். வேணுங்க வேணுங்க தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இப்பயும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒழுங்காக அரைப்படாது. இப்போ அரைச்சாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இந்த மீத தேங்காய் பால் இருக்குது, அதையும் இதோடய ஊற்றிடுறேன். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். வெங்காயம், இந்த வெள்ளைப்பொடியும் போட போகிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி போடுறேன். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்குற வரைக்கும் ஒரு 3 நிமிஷம் கிண்டி விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனை போட்டுக்குவோம். சிக்கனை ஒரு 3 நிமிஷம் கிண்டி விட்டுருங்க. அது நல்லா தண்ணியெல்லாம் வெளியில் வர்ற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் எதுவும் ஊற்றாமல் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம கிண்டி விடுங்க. இப்போ சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலையை ஊற்ற போகிறேன். அரைச்சி வச்சுருக்க மசாலையில் இவ்வளோ தான், ஒரு அரை டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். சிக்கன் வேகும்பொழுது இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. மசாலைக்கு அப்புறம் தண்ணியை வற்ற வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
இப்போ இந்த வதக்கின சிக்கனை அப்படியே குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்து வேக போட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி 3 சத்தத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போது சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வற்ற விடணும் மசாலா மாதிரி. அதனால் இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றி தண்ணியை வற்ற விட போகிறேன். இப்போ நல்லா அடுப்பை கூட வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் அந்த தண்ணி ஊற்றும். அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும். அரை டம்ளர் தண்ணி ஊற்றினாலும் இது வேக வேக தண்ணி கூட வந்துருச்சு. அதனால் ஒரு 1/4 கப் தண்ணியே போதும் வேகிறதுக்கு. இப்போ இந்த தண்ணியை வற்ற விட்டு நல்லா சுருள கிண்டிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. இப்போ மல்லி போட்டுருவோம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். Thank you.